வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிக லக்னத்தில் ராகு திசையில் 195 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்போ காலபுருஷ தத்துவத்துப்படி 9வது ராசியான தனுசு ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை இந்த மார்ச் மாதம் கொடுக்க போகுது. அப்போ இவங்களுடைய பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவானுடைய நட்சத்திரமான மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் 1 பாதம். அப்போ 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி dhanusu rasi. தனுசு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா அதாவது குரு பகவான். நவகிரகங்கள்லேயே ராஜான்னு சொல்கிறது யாருன்னா குரு தான். அவருடைய ராசியில் பிறந்தவங்க தான் இந்த dhanusu rasi. தனுசு ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அழகு, புத்திசாலித்தனம், தோற்றத்திலெல்லாம் ரொம்பவும் ஒரு அக்கறை எடுத்து இருப்பீங்க. காரணம் என்னென்னா குரு ராஜா அப்படி பார்த்தீங்கன்னா எது பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசித்து ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. மற்றவங்க வளர்கிறதுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசியாக இருக்குமா தவிர மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு முன்னுதாரணமாக இருக்க மாட்டேங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஆனால் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களால் தான் நான் கெட்டு போயிட்டோம், உங்களால் தான் நான் வளரலை, உங்களால் தான் நான் இந்த நிலமையில இருக்கிறோம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்து பாவின்ற பேர் வாங்கி தான் உட்காருவீங்க. நல்லது பண்ணாலும் பொல்லாப்பு தான், கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகை, எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்குறா, நீங்கள் கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக மேச ராசியில் பகையாக இருக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் பாவகத்துக்கும் 4ஆம் பாவகம், 1ஆம் பாவகன்றது தனுசு ராசிக்கு, 4ஆம் பாவகம் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா 5ஆம் பாவகத்தில் இருக்கிறார். மேச ராசியில் அதுவும் பகையாக இருக்கிறார். அப்போ 5ஆம் பாவகன்றது என்னென்னா புத்திரஸ்தானத்தில் இருக்கிறார், குழந்தை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், பகையாக இருக்கிறார். அப்போ என்ன ஆகும், இந்த உடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து கொடுத்தவங்க 70% பேர் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குறையாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, பகையாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தாமதமாக இருக்கிறவங்க 30% பேர்.
போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, எல்லாமே பார்த்துட்டீங்க. பார்க்குறவங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, இந்த மாதம் கொடுத்துரும், இந்த மாதம் கொடுத்துரும், இந்த மாதம் கொடுத்துரும். ஆண் இருந்தால் பெண் இல்லை, பெண் இருந்தால் ஆண் இல்லை, சிலருக்கு ரெண்டுமே இல்லை. ஏன்னா புத்திரஸ்தானம் இப்போ பகையாக இருக்குது உங்கள் ராசிக்கு, கொடுத்தாலும் கெடுத்துடுவார். அப்போ பகையாக இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். 5ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திரதோஷம். அதேமாதிரி ராகுவோ சனியோ குருவோ இருந்துட்டாருன்னா தாமதமாகும். அப்போ 5ஆம் இடம் நல்லா இருக்கிறாருன்றது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இடம் குரு இருக்கிற இடம் சரியில்லை. அப்போ 5ஆம் இடத்துல இருக்கும்போதும் பாதிப்பு. சப்போஸ் இப்போ மே மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரே, அப்போ ரிஷபத்துக்கு போனால் நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு போகும்போது இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா தனுசுகார ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விட இன்னும் மோசமான நிலைமையாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அடுத்தது 6ஆம் இடத்துக்கு போகும்போது ரோகஸ்தானத்துக்கு போகிறாரு. வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அவமானம், தேவையில்லாத சங்கடம் அதிகமாகும். இப்போ தனுசு ராசிக்கு குரு பார்வையில் இருக்கிறாரு. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியும் குரு. ரெண்டாவது குருவுடைய பார்வை என்ன? 5, 7, 9. 5ஆம் இடமா யார் பார்க்குறாரு? சிம்ம ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா யார் பார்க்குறாரு? துலா ராசி பார்க்குறாரு. 9ஆம் இடமா யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி பார்க்குறாரு, dhanusu rasi பார்க்குறாரு. உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் குரு, உங்கள் குரு வந்து உங்களையே பார்க்குறாரு. அப்போ பார்த்தும் புத்திர பாக்கியம் தடையாக இருக்கிறவங்களாம் என்ன காரணம்? உங்கள் சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குன்னு அர்த்தம். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, தடையாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கணுமா? உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை கொடுத்து பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் பாவகத்துக்கு 3ஆம் பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. அவர் இப்போ 3ஆம் இடத்துலையே இருக்கிறார். சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகுது? உங்களால் மற்றவங்களுக்கு வழி காட்டுறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஊரே சொந்தம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூட்டை அரிசி ஒரு ஆட்டுக்கடை வெட்டி போட்டால் சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்கிறாங்க. கை தவறி கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா கை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்லை. இப்போ வரைக்கும் உங்கள் முயற்சியில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. மனசாட்சி உங்கள் மன தைரியத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. ஏன்னா அதே சமயத்தில் இப்போ வந்து சனி இருக்கக்கூடிய இடம் 3ஆம் இடத்துல வந்து சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களால் மற்றவங்களுக்கு தைரியம் இருக்கிறதால மற்றவங்களால் உங்களுக்கு எந்த தைரியம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகத்துக்கும் 12ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். மேசராசிக்கும் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா கரெக்டாக மகர ராசி சனியுடைய வீட்டில் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்னா ஒரு கிரகம் உச்சம் ஆயிட்டார் அப்படின்னா உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராது தரித்திரியம்.
பிச்சை எடுத்தால் கூட உங்கள் தரித்திரம் தீராதான். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் உச்சனை உச்சனை பார்க்குறாரான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதத்தில் ஒரு மோசமான நிலைமை தான். சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பஞ்சம்தான். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அவரும் என்ன பண்ணிட்டாருன்னா செவ்வாயோட சேர்க்கையை சேர்ந்துட்டார் மகர ராசியிலேயே. அப்படி சேர்றதுனால அவர் 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானத்தை பார்க்குறாரு. உச்சம் பெற்ற ஒருவர் கூட சேரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா படிப்பு இருக்குதா படிப்பு கெடுப்பார். படிக்கிறது மைண்டில் ஏறாது, பிடிவாதம் அதிகமாக வரும், கோபம் அதிகமாக வரும், தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி பேசுவீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா 100% செவ்வாவுடைய சேர்க்கை சுக்கிரன் போய் பார்க்கும்போது வீட்டில் பண கஷ்டங்கள் ஏற்படும். ஆடு மாடு நாய் கோழி பூனை உயிர் ஜீவனங்கள் இருந்தால் சேதாரம் ஏற்படும். செத்துரும், கூப்பிட்டு வித்துருவீங்க, நஷ்டமாயிட்டு தொலைஞ்சு போயிடும். அப்போ பண்ணையம் பண்ணுறவங்களுக்கு பண்ணையம் நஷ்டம், பண்ணையம் நஷ்டம், தொழில் நஷ்டம். சுயத்தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இருந்தால் இப்போ ரொம்ப கஷ்டமான நேரம். ஆனால் அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஏழரை சனி நடக்கும்போது கூட இவ்வளோ கஷ்டம் எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை முடிஞ்சு இப்போ 1 வருஷம் 2 மாதம் ஆகுது. அப்போ அந்த ஏழரை சனி நடக்கும்போது கூட இவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த 1 வருஷம் 2 மாதம் ஏழரை சனி முடிஞ்சு போன வாட்டியும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், தொழில் முடக்கம், படித்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லை, எதிர்பார்த்தது நடக்க மாட்டேங்குது, திருமணம் தடையாக இருக்குது, புத்திரபாக்கி தாமதமாகுது. இப்படி இருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பொது பலன் சொல்லும்போது என்ன பண்ணுறோம், உங்கள் ராசியை வச்சு நம்ம பலன் சொல்கிறோம், அதுக்கு பேர் தான் ராசி பலன். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை வச்சு சொல்கிறோம், லக்னத்தை அடிப்படையாக தான் வச்சு சொல்கிறோம். அப்போ லக்னன்றது உங்கள் ராசிக்கு 12 கட்டத்தில் எந்த லக்னமானாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அப்போ உங்கள் லக்னத்தை படி வர்றது தான் உங்களுக்கு துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். படித்த படிப்புக்கு நிச்சயமாக சொல்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ பலன் இருக்காது, வேலைக்கு தகுந்த கூலி இருக்காது. நீங்கள் கை நீட்டுறவங்க நல்லா இருப்பாங்க. அதில் இந்த கட்டட வேலை, காங்கிரீட் வேலை, வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப தொல்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோன்னு இருக்கும், செஞ்சு முடித்து சம்பளம் வாங்கிட்டு வெளியில் வரதுக்குள்ளார போதும்டா சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதே குருவாக இருந்த ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, குரு, அவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா இப்போ ரொம்ப சரியில்லை. ஏன்னா எல்லாம் என்னதான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் என்னதான் பார்த்தாலும் பாவின்ற பேர் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க வந்து என்ன அப்படின்னா இந்த உடைய மாதத்தில் மார்ச் மாதத்தில் வந்து பார்த்து பாவின்ற பேர் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. குரு ஒன்று நல்லா இருக்குதுன்னு சொல்லிக்கலாமே தவிர மற்றது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு போராட்ட களம் தான். மொத்தத்தில் சொல்லணும்னா ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி அப்படியே கிடக்குறீங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் போக வேண்டிய ஆலயம் திருச்செந்தூருக்கு போய் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். அதுபோல் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் தலசம் பிள்ளையாக மட்டும் இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் முன்னோர்களுடைய பாவங்கள் எல்லாமே உங்கள் தலையில் தான் வந்து விடியும். அப்படி விடியும் போது என்ன ஆகுது, பூர்வீ ஜென்ம புண்ணிய குறைகள், வர்க்க தோஷம்னு சொல்லுவாங்க, பித்திருக்கள் தோஷம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்துலையே அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உழைப்பு இருக்காது, உயர்வு இருக்காது, வீடு மண்மனை, அதாவது மனசில் கோட்டை கட்டுவங்க, மண் கோட்டை கட்ட முடியாது. அப்போ நம்மளுடைய நேரம் எப்படி இருக்குது, உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குது, ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 7ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ என்ன ஆகுது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தமெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி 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 தான் போகிறாங்களே தவிர நீங்கள் பார்த்தவங்க எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. நீங்கள் பார்த்தவங்களே இப்போ உங்களுக்கு துரோகம் தான் பண்ணுவாங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி 9ஆம் பாவகத்துக்கு அதிபதியை சூரியன், அவரும் 3ஆம் இடத்துல சனியோடு இருக்கிறதுனால ஜாதகருக்கு தந்தைக்கு இப்போ கொஞ்சம் போராட்டமாக இருக்கும், மனஸ்தாபங்கள் வரும். அதாவது மற்ற விஷயத்தில் எல்லாமே சின்ன சின்ன குழப்பம். ஜாதகரும் தந்தை கொஞ்சம் தள்ளி இருந்தால் பாதிப்பு இல்லை. அப்படி ஒரு வீட்டில் இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சன்ற நிலமை தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4 ராகு நட்பில் இருக்கிறதுனால அம்மாவுக்கு இப்போ நல்லாயிருக்கும். தொழில் நல்ல ஒரு முடக்கம் இருந்தால் கொஞ்சம் சரியாகும், உடல் உபாதையில் இருந்தால் கொஞ்சம் சரியாகும். தொழிலில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறதா இருந்தால் சம்பள உயர்வு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், அம்மா வழியில் வர வேண்டிய சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மா வகையில் வர வேண்டியது கண்டிப்பாக தடையாகாது, அது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10ல் கேது, தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால சுயத்தொழில் பண்ணுறவங்களாக இருந்தது அப்படின்னா இப்போ கொஞ்சம் முடக்கமான நேரம்தான். முதலீடுல காசு போட்டுட்டு என்னடா இப்போ நஷ்டமாகி போச்சேன்றது தலையில் துண்டு போட்டுட்டு உட்காரக்கூடிய நேரம்தான். கடைக்கு கை காசு போட்டு வாடகை கட்டக்கூடிய நேரம்தான். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து வாங்காத கடனுக்கு ஒரு வட்டி கட்டக்கூடிய நேரம்தான். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நேரம் இப்போ கொஞ்சம் சரியில்லை, பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.